Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, காடை இறைச்சியில் இத்தனை சத்துக்களா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கோழி இறைச்சியை விட மிகவும் சுவையும் சத்தும் கொண்டது தான் இந்த காடை இறைச்சி. கட்டில் கிடப்பார்க்கு காட்டில் படும் காடை என்கிறது சித்த மருத்துவம். இப்படி ஒரு பாடலே இருக்கிறது. நோய்களால் உடல் இளைத்த ஒருவன் காடை இறைச்சியுடன் சோறு சாப்பிட்டால் கட்டழகன் ஆவான் என்கிறது தமிழ் நூல் ஒன்று. கோழி இறைச்சி ஒப்பிடும்போது மிக குறைவான கொழுப்பு, ஏராளமான உயிர் சத்துக்கள் காடை இறைச்சியில் உள்ளன. மூளைக்கு முக்கியமான கோலின் சத்து, விட்டமின்கள் A, vitamin B1, vitamin B, vitamin D, vitamin K, புரதம், கால்சியம், இரும்பு, துத்தநாக உட்பட பல சத்துக்கள் இவற்றின் மூலம் கிடைக்கிறது. காடை இறைச்சியில் அதிக ஓலிக் அமிலம் இருப்பதால் இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது என்று ரிசர்ச்சும் சொல்கிறது. நீரிழிவு நோயாளிகள் காடை இறைச்சியை உணவில் எடுத்துக்கொண்டால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தலாம். மேலும் கண் பார்வை பாதிப்புகளை தடுத்து விழித்திரைகளை மேம்படுத்துகிறது. காடை இறைச்சியில் உள்ள பாஸ்பரஸ், கால்சியம் சத்துக்கள் மூட்டு தேய்மானத்தை தடுப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. இதே போல காடை முட்டைகளுமே நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தி மூளையின் செயல்பாட்டை அதிகரிப்பதுடன் நரம்பு மண்டலத்தை உறுதிப்படுத்துகிறது. உடலில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிப்பதன் மூலம் இரத்த சோகையை தடுக்கிறது. காச நோய், ஆஸ்துமா, நீரிழிவு நோய்க்கான சிகிச்சையில் காடை முட்டையை சிறந்த மருந்தாக சீனர்கள் பயன்படுத்துகிறார்கள். சிறுநீரகம், கல்லீரல், பித்தப்பை போன்றவற்றில் கற்கள் உருவாவதை இந்த காடை முட்டைகள் தடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. Italy, Mexico, Japan, Poland, French போன்ற நாடுகளில் காடை மிகவும் விரும்பி உண்ணப்படும் இறைச்சியாகவே உள்ளது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.